அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தலக்கறி திக்கடி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் தலக்கறி சால்னா எப்படி செய்கிறதுங்கிறத அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தலக்கறி சால்னா நம்ம மதியானம் வச்சோம்னா அது மீதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த சாய்ஸு திக்கடியே போடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு தோல் ரொட்டிக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். தோல் ரொட்டிங்கிறது அரிசி மாவு ரொட்டி, அதுக்கும் கூட சூப்பராக இருக்கும். ஆனால் சாதத்துக்கு அடுத்தது வந்து நமக்கு வந்து திக்கடி தான் சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு சால்னா செஞ்சு அதுக்கு அதில் வந்து நம்ம இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கலாம். ஆல்ரெடி திக்கடி வந்து நான் வந்து எப்படி செய்கிறதுன்னு ப்ராப்பர் வீடியோ வந்து நம்ம சேனலில் நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மட்டன் திக்கடி வந்து எப்படி போடுறதுன்னு அதே மெத்தட் தான் இது. அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் இது அரிசி மாவில் தான் செய்கிறது. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பீசஸ்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா பீசஸில் வந்து நம்ம வந்து தலைக்கறி வந்து சால்னா கொதிக்க கொதிக்க அதில் வந்து நிறைய எலும்பு இருக்கும். அந்த எலும்பெல்லாம் நம்ம வந்து வடித்து அரிக்கரண்டி வச்சு, ஜல்லிக்கரண்டின்னு சொல்லுவாங்க, நம்ம சட்டுகத்தை வச்சு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஏன்னா குழந்தைங்க பெரியவங்களாம் சாப்பிடும்பொழுது அந்த எலும்பு வந்து சின்ன சின்ன எலும்பு தொண்டையில் மாட்டிக்கும். அதுக்காக நான் அந்த ஃபஸ்ட்டு நான் எல்லா எலும்பு கறி எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு வெறும் சால்னாவை மட்டும் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் அதில் பீசஸ்லாம் எடுத்து நம்ம போட்டு நம்ம வேக வச்ச திக்கடியை வந்து உருட்டி வேக வச்சுருப்போம். ஆவியில் வந்து நான் வேக வச்சுருப்பேன். அதை வந்து எடுத்து இதில் போட போகிறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம இதை அரிசி மாவில் நம்ம உருட்டுறது அதுதான் கொஞ்சம் வேலை அதிகம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் இது வந்து திக்கடி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. பக்ரீத் டைம்லேயும் செய்வோம், இடையிலையும் செய்வோம். மட்டனில் செய்யலாம், நம்ம பருப்பில் செய்யலாம், சாம்பாரில் செய்யலாம் திக்கடி. அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி தலைக்கறியில் செய்யலாம். கால் சாணாலையும் செய்வாங்க ஒரு சிலர்லாம். பாருங்கள், இந்த மறுபடியும் அந்த பீஸ்லாம் அதில் போட்டு நம்ம அவிச்சு வச்ச இந்த திக்கடியை போட்டு லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க. நம்ம தனியாக வேக வச்சு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து திக்கடி வந்து உடையாமல் இருக்கும். அதுலேயே போட்டோம்னா நமக்கு உடஞ்சிரும், அப்புறம் ஒரு மாதிரி கரைஞ்ச மாதிரி ஆயிரும். இது வந்து நல்லா சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான தலைக்கறி சால்னா திக்கடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.